என்று சொல்லி உடனே ஆட்சிக்கு வந்து உடனே குறைச்சார் அதே போல முதலமைச்சரான பிறகு முதல் கையெழுத்து ஐந்து கையெழுத்துகளில் முதல் கையெழுத்து பெண்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருந்தார் உங்களுக்கு விடியல் பயணம் அரசு இது போக்குவரத்துகளில் பஸ்ஸுகளில் இலவச பயணம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார் அந்த திட்டத்தை நிறைவேற்றினார் விடியல் பயணம் மூலம் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஐநூறு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க ஒவ்வொரு மகளிரும் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் ஒரு ஒரு மாதத்திற்கும் சேமிக்கிறாங்க இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் ஏழு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க அதே போல் பெண்கள் படிக்க வேண்டும் உயர்கல்வி படிக்க வேண்டும் பள்ளிக்கூடம் படித்தா மட்டும் பார்த்தா உயர்கல்வி கல்லூரிக்கு போக வேண்டும்னு அரசு பள்ளியில் படித்து எந்த கல்லூரியில் போய் சே சேர்ந்தாலும் என்ன படிப்பு படித்தாலும் உயர்கல்வி படித்தாலும் அவங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை தரேன்னு சொல்லி புதுமை பெண் திட்டம் இதன் மூலம் தமிழ்நாடு முழுக்க ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் மாணவிகள் மாதம் மாதம் கல்வி ஊக்கத்தொகையாக தொகையாக புதுமை பெண் திட்டம் மூலம் ஆயிரம் ரூபாய் பெறுகின்றார்கள் இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் பத்தாயிரம் மாணவிகள் இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமா பயன்பெற்று இருக்கிறார் அதே போல் இப்போ உயர்கல்வி பயில்கின்ற மாணவர்களுக்கும் இதில் பயன்பெற வேண்டும் தமிழ் புதவன் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்திருக்கிறாங்க அதே போல் ஒட்டுமொத்த இந்தியாவே எதிர்நோக்குகின்ற திட்டம் பார்த்துருக்கின்ற திட்டம் இப்போ பல்வேறு மாநிலங்களில் இந்த திட்டத்தை அவங்களும் நிறைவேற்றிட்டு வராங்க பயன்படுத்திகிட்டு வராங்க அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் முதல்ல பெற்றோர்கள் சீக்கிரம் வேலைக்கு போக போகிற பெற்றோர்கள் குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அமுச்சுட்டு காலைல வெறும் வயதிலேயே அமுச்சிடுவாங்க அமுச்சுட்டு அதே சிந்தனையாக இருப்பாங்க பையன் பசியோடு போயிருப்பானே படித்தானா தூங்கிட்டானா அப்படின்னு ஆனால் இன்றைக்கி பெற்றோர்கள் வாழ்த்தி குழந்தைங்களை அனுப்புகிறாங்க மகிழ்ச்சியோடு அனுப்புகிறாங்க நம்ம குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு நம்முடைய திராவிட மாடல் அரசிற்கு காலையில பள்ளிக்கூடத்துக்கு போனோடனே முதல்ல அவனுக்கு தரமான ஒரு காலை உணவு திட்டத்தை கொடுத்து அதன் பிறகு கல்வி கல்வியும் கொடுக்குறோம் இப்படி முதலமைச்சருடைய அந்த காலை உணவு திட்டத்தின் மூலமாக பதினேழு லட்சம் மாணவர்கள் முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளிகளில் பதினேழு லட்சம் மாணவர்கள் காலையில தினமும் போனோடனே முதல்ல முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் அறுபத்தி ஆறாயிரம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக முதலமைச்சர் தேர்தல் அறிக்கையில் சொன்ன ஒரு வாக்குறுதி அதுதான் முதலமைச்சருடைய கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இந்த திட்டத்தின் மூலம் அப்ளிகேஷன் விண்ணப்பிச்சவங்க மகளிர் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் மகளிர் விண்ணப்பிச்சாங்க அதில் ஆய்வு செய்யப்பட்டு தகுதியுள்ள மகளிர் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு சென்ற செப்டம்பர் மாதம் மூலம் முதம் ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் வழங்கப்படுகின்றது பதினோரு மாதம் வழங்கியிருக்கின்றோம் கிட்டத்தட்ட பதினோராயிரம் ரூபா சென்ற செப்டம்பர் மாதத்திலிருந்து ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மூலமாக மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் மகளிர் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டத்தில் பயன்படுறாங்க அதே போல இந்த தொகுதியில் விக்கிரவாண்டி தொகுதியில் செய்து செய்து முடிக்கப்பட்டுள்ள சாதனைகளை இங்கே நினைவுபடுத்த விரும்புகின்ற முண்டியம்பாக்கத்தில் மருத்துவர்கள் கல்லூரியை அமைத்தவர் முத்தவிழிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் குத்தாம்பன் குத்தாம்பூண்டி ஊராட்சி ஏரியில் ரூபாய் இருபது லட்சம் மதிப்பீட்டில் இரண்டு இடங்கள் புதிதாக மதகுகள் அமைக்கப்பட்டுள்ளன மேலும் அங்கன்வாடி கட்டணம் கட்ட ரூபாய் பதினாறு லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது குத்தாம்பூண்டி ஊராட்சியில் நால் தெருக்களில் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை இருபது லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது கஸ்பா காரணை ஊராட்சி பூங்குன்னம் கிராமத்தில் ரூபாய் பதினாறு லட்சம் மதிப்பீட்டில் புதிய நியாய விலக்கடை அமைக்கப்பட்டுள்ளது ஆசூர் ஊராட்சியில் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் புதிய நியாய விலக்கடை அமைக்கப்பட்டுள்ளது முண்டியம்பாக்கம் முதல் லட்சுமிபுரம் செல்லும் சாலையில் ஒரு இரு இடங்களில் ரூபாய் மூணு கோடி மதிப்பீட்டில் உயர்மட்ட பாலம் அமைக்கப்பட்டுள்ளது ஒரத்தூர் ஊராட்சியில் ரூபாய் ஐம்பது லட்சம் திட்டத்தின் கீழ் அயோத்திதாச பண்டிதர் திட்டத்தின் கீழ் சிமெண்ட் சாலை மற்றும் ஹாலோ பிளாக் சாலைகள் உள்ளிட்ட வளர்ச்சி திட்ட பணிகள் நடைபெற்றுள்ளது ஒரத்தூர் லட்சுமிபுரம் குளம் ரூபாய் பன்னெண்டு லட்சம் மதிப்பீட்டுல புனரவைக்கப்பட்டுள்ளது ஒரத்தூர் நத்தமேடு பகுதியில் கழிவுநீர் கால்வாய் ரூபாய் பதினேழு லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ளது அதேபோல் பாப்பண்ணப்பட்டு ஊராட்சி சாமி ஆடிக்குச்சிப்பாளையம் கிராமத்துல ரூபாய் அறுபது லட்சம் மதிப்பீட்டில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து தரப்பட்டுள்ளது வி ஊராட்சியில் தேசிய நெடுஞ்சாலை முதல் அம்பேத்கர் தெருவரை முப்பத்தி லஞ்சம் முப்பத்தஞ்சு லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது இதெல்லாம் செய்து முடிக்கப்பட்டுள்ள சாதனைகள் இப்போ வாக்குறுதிகள் தேர்தல் வாக்குறுதிகளை வெற்றி பெற்றால் நம்முடைய அன்னியூர் சிவா அவர்கள் சட்டமன்றத்துக்கு சென்று உங்களுக்காக செய்யப்போகின்ற வாக்குறுதிகள் செல்லவற்றை மட்டும் இங்கே சொல்ல விரும்புகின்றேன் நந்தன் கால்வாய் திட்டம் விரைந்து முடிக்கப்படும் சாத்தனூர் அணையின் உபரி நீர் நந்தன் கால்வாயில் இணைக்கப்பட்டு அதனை பணமலை பேட்டை ஏரிக்கு கொண்டு வருகின்ற திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விரைவில் தொடங்க உள்ளார்கள் கெடாரி கெடாரியில் ரூபாய் ஐம்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் மாதிரி பள்ளி மற்றும் இருபாலர் விடுதிக்கான கட்டுமான பணிகள் விரைந்து முடிக்கப்படும் ரூபாய் பதினெட்டு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் புதிய ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டிடம் விரைந்து பணிகள் முடிக்கப்படும் முண்டியம்பாக்கம் முதல் கொசப்பாளையம் வரை ஒரத்தூர் முதல் முண்டியம்பாக்கம் வரை மற்றும் தொகுதியின் பல பகுதியில் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட பாலம் பணிகள் விரைந்து முடிக்கப்படும் வாதனூர் வாய்க்காலை தூர்வாரும் பணி விரைந்து முடிக்கப்பட்டு நீர் வழித்தடம் செய்யப்படும் ரூபாய் மூணு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் காணை வட்டார வளர்ச்சி அலுவலக பணிகள் முடிக்கப்படும் முண்டியப்பாக்கம் அரசு மருத்துவமனை அமைந்துள்ள தேசிய நெடுஞ்சாலையில் மக்களின் வசதிக்காக ரூபாய் அறுபத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட மேம்பால பணிகள் விரைந்து முடிக்கப்படும் இப்படி பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கின்றோம் இந்த வாக்குறுதிகள் கண்டி கண்டிப்பாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் வருகின்ற பத்தாம் தேதி நீங்க வாக்குச்சாவடிக்கு சென்று நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களுக்கு உதயசூரியின் சின்னத்தில் வாக்களித்து மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் ஜெயிக்க வேண்டும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்குடைய பிரதான எதிர்கட்சி அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் போட்டியிடல எதனால போட்டிடலாம் அவங்களுக்கு பயம் தொடர் தோல்வி சந்தித்த அனைத்து தேர்தல்லையும் திமுகவுக்கு தமிழக மக்கள் நீங்கள் வெற்றியை கொடுத்துக்கொண்டே இருக்கிறீங்க அதிமுகவுக்கு தோல்வியை கொடுத்து கொண்டே இருக்கிறீங்க அந்த பயத்தினால தான் திமுக மேலே மட்டும் பயம் இல்லை இப்போ அதிமுகவுக்கு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மக்களை பார்த்தே பயம் அதனால் தான் தேர்தலையே புறக்கணிச்சிட்டார் நம்மளை பார்த்து பயம் இல்லை தமிழ் தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லை பாஜகவுக்கு பார்த்து பயம் ஏன்னா பாஜகவுக்கு வழிவிட்டு இன்றைக்கி அவங்க தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க அது மட்டும் இல்லை நீங்கள் இன்னும் ஒன்று சிந்தித்து பார்க்கணும் இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து வட மா மாநிலங்கள்லாம் இன்றைக்கி நீட் தேர்வை எதிர எதிர்த்து குரல் கொடுத்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க ஆனால் ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த நீட் தேர்வை ரத்து செய்யணும் அந்த நீட் தேர்வு குளறுபடி குளறுபடி பயணம் இது குளறுபடியில் இருக்குது இந்த நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு முதல் முதல்ல குரல் கொடுத்தது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தொடர்ந்து சட்ட போராட்டத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறோம் இன்னைக்கு தான் வட வட தலைவர்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் அப்படிப்பட்ட அந்த நீட் தேர்வை நடத்தணும் அப்படின்னு சொல்கிற கட்சியோட பாஜகவோடு சேர்ந்து இந்த தேர்தல் கூட்டணி அமைச்சிருக்கிறது இங்கே போட்டியெடுக்கக்கூடிய இந்த பாட்டாளி மக்கள் கட்சி எனவே அவர்கள் நீங்கள் கண்டிப்பாக நிராகரிப்பில் என்று அந்த அந்த நம்பிக்கையோடு நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களை மிகப்பெரிய வெற்றி வாக்கு வித்தியாசத்தில் குறைந்தது ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் எல்லாம் ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் பண்போடு கேட்டுக்கொள்கின்றேன் பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன் உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன் உங்கள் வீட்டு பிள்ளையாக கேட்டுக்கொள்கின்றேன் தலைவருடைய மகனாக கேட்டுக்கொள்கின்றேன் இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழிய டாக்டர் கலைஞருடைய பேரனாக கேட்டுக்கொண்டு ஆதரிப்பே உதயசூரியன் அண்ணன் சிவா அவர்களை ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன் இந்த வரவேற்புக்கு நன்றி கூறி விரைபடுகிறேன் நன்றி வணக்கம் மைக் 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 மைக்